பெண்களுக்கு லைஃப் டைம்ல ஒரு வாட்டியாவது இந்த இன்ஃபெக்ஷன் வருங்க. அது என்ன இன்ஃபெக்ஷன் கேட்டிங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். இந்த இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா உடனடியாக சரி பண்ணுங்க, இல்லைன்னா உங்க கிட்னியை வந்து டேமேஜ் பண்ணிடும். ஃபீமேல்ல இந்த இன்ஃபெக்ஷனை ரொம்ப காமனாக பார்க்கலாம். அடிக்கடி வரக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தான். யூரின்ல இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னா உங்களுக்கு யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும், சொட்டு சொட்டா யூரின் போகும், அடி வயிற்றுல ஒரு வலி இருக்கும், சில பேருக்கு நல்ல ஜுரம் வந்து குளிர் காய்ச்சலோட வந்து இருப்பாங்க. இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது யூஸ்வலாவே ஏன் ஃபீமேலுக்கு வருது அப்படின்னா அவங்களோட யூரினரி ட்ராக்கே வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். ரொம்ப நேரம் அவங்க ஹோல்ட் பண்ணியும் வச்சுப்பாங்க. எங்கேயாவது ஒரு டிராவல் போயிட்டு வராங்க, சரியா தண்ணி குடிக்கிறது இல்ல, ஒரு காமன் டாய்லெட் யூஸ் பண்றாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய சமயங்கள்ல இப்ப சமீப காலமா நம்ம பார்க்கக்கூடிய பெண்கள்ல நிறைய வெஜினல் வாஷ் யூஸ் பண்றது, ரொம்ப ஹார்டான சோப்ஸ் யூஸ் பண்றதுனாலதான் இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது. இதை சரி செய்யணும், உடனடியாக எனக்கு இந்த எரிச்சல் சரியாகணும் அப்படின்னா நல்லா இளநீர்ல கொஞ்சம் பனக்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்ருங்க. அரை மணி நேரத்துல இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சரியாகும். ஆனா இதை முழுசா சரி பண்ணணும் அப்படின்னா health னு கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி கம்ப்ளீட் டிப்ஸை நான் உங்களுக்கு அனுப்புறேன்.